வேறு சாமி ஐஸ்காரங்க போகிறாங்க, கொஞ்சம் பெருசாயிட்டு அதை வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து பழைய சோறு கரைச்சிட்டுக்கிற காயத்ரி.
ஆமாங்க.
மத்தியானத்துக்கு வந்து பழைய சோறு, வெங்காயம், வதக்கின வெங்காயம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் செஞ்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல்.
பொரியல். அதை வேற நீ தின்னு சரியா?
நான் திங்கிற அதுக்கு எடுத்து வந்துக்கிறேன்.
அதை வேறு தின்னு தின்னு உருளைக்கிழங்காட்டியே ஆகு.
தின்னு தின்னு அப்புறம் வேஸ்ட் ஆயிடாதாங்க. வேஸ்ட் ஆனாலும் திட்டுற, பண்ணாலும் திட்டுறாரு, சாப்பிட்டாலும் பேசுறாரு.
உடனே கமெண்டில் வந்துடுவாங்க, காயத்ரி திட்டாதீங்க, காயத்ரி பாராட்டினோம்னா தின்னு தின்னு குண்டாயிட்டு வரா பாரு பாராட்டிட்டு இருக்கிறாங்கிறாங்க.
இல்ல வேஸ்ட பண்ணாலும் இப்படி வேஸ்ட் பண்றியே அப்படிங்கிறாங்க.
ம் என்ன
சாப்பிட்டாலும் தின்னுது இப்படி ஆயிடுங்கிறாங்க. என்னதான் ஆதி பண்றது சொல்லு.
ஆனால் ஒன்று யூடியூப்பில் பொறுத்தளவுக்குங்க, காயத்ரி திட்டு வீடியோ போட்டோன்னா உடனே காயத்ரி சப்போர்ட்டாக வருவாங்க. காயத்ரி புகழ்ந்து நான் பேசுனா உடனே காயத்ரிக்கு எகைன்ஸ்டாக கமெண்ட் பண்ணுறாங்க.
திட்டுறக்கு வந்துருவாங்க.
அது நிறைய நான் பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு எல்லா வீடியோலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் தான் பண்ணுறீங்க.
ஆமா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
எத்தனை பேர் வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிறீங்க. எல்லா சேனல்லையுமே எண்பது சதவீதம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்க்குறீங்க.
ஆமாங்க, தயவுசெய்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் ஒன்று தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் கண்டிப்பா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மொக்க வீடியோ போட்டுட்டு இதில் எப்படி நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறது லைக் பண்ணுறதுன்னு சொல்கிறதுன்னு தான் நான் எதுலேயும் சொல்கிறதில்ல. சும்மா சாதாரணமாக தான் நம்ம வீடியோ போடுறோம், பெருசாக என்ன க்ரியேட்டிவ் வார்டெல்லாம் போடல அப்படின்ட்டு நான் எதுவும் சொல்கிறதில்ல.
ம்
ஓகே, நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ம் அப்படின்னு சொல்லுங்க.
நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
சந்திக்கலாம்.
Bye friends, bye.
பாய்.